அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஒரு தாய் இந்த சூராவை ஓதினால் தங்களுடைய குழந்தைகளில் மாற்றத்தை பார்க்கலாம். சிறந்த குழந்தைகளாக, சாலிஹான குழந்தைகளாக அந்த குழந்தைகளை அல்லாஹ் மாற்றுவான். அதே போன்று உங்களுடைய சொல் பேச்சுக்களை கேட்டு நடக்கக்கூடிய குழந்தைகளாக, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வழிபடக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் அந்த குழந்தைகளை மாற்றுகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவையும் ஒரு சூறாவையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் கேட்கக்கூடிய ஒரு விடயம்தான், என்னுடைய குழந்தை என்னுடைய சொல் பேச்சுக்களை கேட்பதில்லை, என்னுடைய குழந்தை மாறு செய்கின்றான், என்னுடைய குழந்தை அதாவது போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள், அதே போன்று என்னுடைய குழந்தைகளுக்காக துஆ செய்யுங்கள் என்று அதிகமான பெற்றோர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காக கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால் அந்த துஆ உடனே கபூலாகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. என்ன துஆ என்றால், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அய்னு வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அய்னு வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல் குர்ஆனினுடைய 25வது அத்தியாயத்தின் 74வது வசனம். இதனுடைய பொருள் என்னவென்றால், எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமிருந்து எங்களுக்கு கண்குளிர்ச்சியை அளிப்பாயாக, இன்னும் பயபக்தியுடையவர்களுக்கு எங்களை இமாமாக வழிகாட்டியாக ஆக்குவாயாக என்று பொருள்படக்கூடிய துஆ. அதே போன்று இந்த துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். அதே போன்று இந்த சூறாவையும் நாம் ஓதுவோம். அல் குர்ஆனினுடைய 91வது அத்தியாயம் சூரத்து ஷம்ஸ், 15 வசனங்களை கொண்ட بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها.
இந்த சூரத்து ஷம்ஸ், இந்த சூறாவையும் நாம் ஓதி நாம் நம்முடைய குழந்தைகளுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய குழந்தைகளையும் சாலிஹான குழந்தைகளாக அல்லாஹ் மாற்றுவான்.